அதான் நடுவில் நிறைய பேர் வந்துட்டீங்களே.
அந்த அணியை ஆதியார் சொல்றாரோ இல்லையா, உள்ள வரும்போதே வாத்தியார் பேரு சொல்பொருள் பின்னொரு நிலை அணி வாத்தியார். அவரை பார்த்து பின்பக்கம் அந்த பக்கம் ஓடுறது, அந்த பக்கம் ஓடுறது, ரெண்டு மூணு வருஷமா ஓடிட்டே இருந்தான். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த சொல்பொருள் பின்வரும் நிலையெல்லாம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆசிரியர்கள் அப்படி எங்களுக்கு பாடம் நடத்துறாங்க. வரும்போது அது ஒரு மிரட்டலோடையே பாடம் நடத்துறது, மிரட்டலோடையே எழுத வைக்கிறது, பாஸ் ஆகலன்னா உயிர் வாழவே முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறது. ஆனா இப்ப அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பாக மாறி போயிடும் நிலை வரவேற்க தகுந்ததாக இருக்கிறது. அப்படி இலக்கணத்தை கூட மிக எளிமையாக நமக்காக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆசானாக ஐயா தமிழினம் ஐயா விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் அடுத்ததாக அவரும் பேச இருக்கிறார். அதற்கடுத்து தோழர் வல்லவராசு, நிறைய தொலைக்காட்சிகளில் அவரை பார்த்திருக்கலாம். தொலைக்காட்சிகளில பட்டிமன்றங்கள், கவிஞர், எழுத்தாளர், ஓவியர், உடற்கல்வி ஆசிரியர், இது நிறைய பன்முகத்தன்மை கொண்டவர். சமகாலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற கூடிய ஒரு இளைய தோழராக என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறவர். அதற்கு அடுத்தபடியாக அண்ணன் சொக்கநாதன். ஒரு மாவட்டத்திற்கு முதலமைச்சர் வருகிறார் என்று சொன்னால் அவர் என்ன உரை நிகழ்த்த வேண்டும் என்பதை கூட தயாரித்து கூடிய வல்லமை கொண்டவர் அவர். அப்படி ஒரு நிகழ்வு கூட இங்கு நடந்திருக்கிறது. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த எழுத்தாளர், விளிம்பு நிலை எளிய மனிதனாகவே தன்னை இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படித்தான் தன்னுடைய வாழ்க்கையை இயக்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். அவர் இன்னும் ஒரு அஞ்சாறு மாசத்துல ரிட்டையர்மெண்ட் ஆக போறாரு. நாங்க அப்படி ஒன்றும் தெரியல பார்த்தா. அது அவர் எப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தோமோ அப்படியே தான் இருக்காரு. தொடர்ந்து எளிய மக்களுக்காக, எளிய மனிதர்களுக்காக இயங்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் விழுப்புரத்தில் இருக்கிற நூலகத்தின் வாசகர் வட்டத்தில் மிக நீண்ட நாட்களாகவே ஏதோ ஒரு பொறுப்புல தொடர்ந்து இயங்கி அந்த வாசகர் வட்டத்தை இயக்கி கொண்டிருப்பவர் என்று கூட சொல்லலாம். அவரும் அடுத்ததாக பேசவிருக்கிறார். குறிப்பாக நான் என்ன பேசுகிறேன் என்று சொன்னால், எதை எழுதலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தலைப்பாகவே இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கேன். எதை எழுதலாம் அப்படின்னா எதை வேணாலும் எழுதலாம், இதை தான் எழுதணும் கிடையாது. நான் ஒரு ஆறு புத்தகங்களை எழுதியிருக்கிறேன். ஆறு புத்தகங்களும் எதை வேணாலும் எழுதலாம் அப்படிங்கிற தலைப்பு தான் அது. ஆனால் எழுதுவது எதிரில் இருக்கிற வாசகங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. இதுதான் எழுத வேண்டும், இதுதான் எழுதினோம், இதுதான் இவர் படித்தார்கள், இதில் இருந்துதான் கேள்வி எழுப்பினார்கள் என்கிற போல அந்த எழுத்து அமைந்திருந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்பதுதான். எதையெல்லாம் எழுதலாம்னா இதெல்லாம் எழுதக்கூடாது, அதெல்லாம் எழுதக்கூடாது அப்படின்னா இல்லை. என்னோட முதல் புத்தகம் அரசியல் அடியாளின் வாக்குமூலம். இது ஒரு சிறை வாழ்க்கை. சிறையில மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள், சிறையில் எப்படி இயங்குகிறார்கள் என்றெல்லாம் அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த சிறை மனிதர்களை பற்றி, அந்த சிறையில் இருக்கிறவர்கள் எப்படி ஒழுக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஏதோ அவசரப்பட்ட அவசரத்துல கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, திருடுவது, இப்படியெல்லாம் குற்றவாளிகளாக உள்ளே வருகிறார்கள். அப்படி வர்ற யாரும் அப்படியாகவே இருப்பதில்லை. அங்க மனம் திருந்தி அவர்கள் மனிதர்களை விட மிக மேன்மையானவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்க நேர்ந்தது. அப்படி ஒரு காலகட்டத்தில் இந்த சிறையை ஒரு வேலையா பார்க்க போகும்போது அவங்களை எல்லாம் சந்திக்க நேர்ந்தது. அதுல சந்தித்த கிட்டத்தட்ட ஒரு இருபது நபர்களை அதுல இருந்து புத்தகமா அதுல வடிச்சிருக்கு. சிறையில ஒரு மிகப்பெரிய கண்ணியம் இருந்துச்சு. அதை எழுதணும்னு எனக்கு ரொம்ப தோணுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் தொடர்பான வழக்குல உள்ள வராங்க இல்லையா, பாலியல் தொடர்பான வழக்கு, அம்மாவை குடிக்கிறதுக்கு காசு கல்லை தூக்கி போட்டு சாவடிக்கிறது, பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு கழுத்தறுத்து கொலை பண்றது, இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு சிறையில மரியாதையே கிடையாது. இரவு நேரத்துல தூங்குறது மட்டும்தான் அவங்க எல்லாரோட சேர்ந்து தூங்கலாம். மற்ற நேரத்துல பூரா அவங்க தனியா தான் இருந்தாங்க. பகல் நேரத்துல வெளியில தான் இருக்கணும். மற்ற குற்றவாளி கைதிகளோட தான் இருக்க முடியாது. அப்படியான ஒரு மிகப்பெரிய கண்ணியம். ஒரு நாள் ராத்திரி சிறையில தூங்கிட்டே இருக்கும்போது ஒரு மா ஒரு ஆறு ஏழு மணிக்கு ஒரு ரெண்டு மூணு குழுக்குள்ள சண்டை வந்துடுச்சு. அது ஒரு குழு ஒரு இஸ்லாமிய தோழர்கள், அவங்களுக்கும் இந்து தோழர்களுக்கும் உள்ள ஒரு சின்ன த தகராறு ஆயிடுச்சு. கைகலப்பு கிட்ட வரைக்கும் போயிடுச்சு அது. ஆனால் நாங்கள் தூங்கிட்டே இருக்கிறோம். மடியில காலைல அஞ்சு மணிக்கு எங்க கூட இருந்த இந்து தோழர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, இப்போ முயற்சி நம்ம அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னா. ஏன் என்னங்கன்னு கேட்டால், இல்லை அவங்க தொழுகிற நேரம், நம்ம ஏன் அவங்க டிஸ்டர்ப் பண்ணணும். முதல் நாள் இரவு சண்டையே நடந்தாலும் கூட மறுநாள் காலையில அவங்க தொழுகிறதுக்காக அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தோடு இருக்கிறவர்கள் வெளியில இருக்கிற மனிதர்களை விட மிகவும் மென்மையானவர்கள் சிறையில் இருக்கிறவங்க அப்படின்னு புரிஞ்சுது. அப்ப இதையெல்லாம் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. அதனால அதை பதிவு செய்வோம் அப்படிங்கிறது தான் அந்த புத்தகத்தோடைய ஆற்றல். அதுக்கு பிறகு அரசியல் கைதிகளை எப்படி நடத்துறாங்க, ஒரு சாதாரண குற்றவாளிகள் எப்படி நடத்துறாங்க, தண்டனை கைதிகள் எப்படி நடத்துறாங்க, விசாரணை கைதிகள் எப்படி நடத்துறாங்க, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. கைதின்னு சொன்னோடனே நம்ம எல்லாருக்கும் கற்பனையில நினைவுக்கு வருதுன்னா கேட்டா எம்ஜிஆர் படத்துல வர நம்பியார் தான் ஞாபகம் வருவான். ஆனால் அதையும் தாண்டி மிகவும் அற்புதமான மனிதர்களாகவே இருந்து வருகிறார்கள் சிறை மனிதர்கள். அவர்களை பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த புத்தகம் எழுதப்பட்டது. அதுக்கடுத்து ஒரு பெண்ணை பற்றி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து, சாதாரணமா நம்ம வீட்டுல ஒரு ஒரு வயசான ஆயா இருந்தாங்கன்னா அந்த தெருவுல, ஐயா அந்த பொண்ணு அப்படின்னா, அவளா, அவ என் பேத்தி, பத்தாவதுல நூத்தி ஐம்பது மார்க் எடுத்தா, பன்னெண்டாவதுல முந்நூறு மார்க் எடுத்தா, இப்ப ஐஏஎஸ் படிக்கிறா, கலெக்டர் ஆயிடுவா, என்ன அழகு தெரியுமா, பயங்கரமா டான்ஸ் ஆடுவா, பாட்டு பாடுவா, அவளை மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. இல்ல இல்ல அவங்க இல்ல பக்கத்துல கூட வராங்க அந்த பொண்ணு, ஓ அவளா, ஒரு அவளா என்பதிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அவங்க சொந்த பொண்ணா இருந்தா அவளா பெருமையா பேசுறது, கூட வரவங்க யாரா இருந்தா ஓ அவளா, அது ஒரு மாதிரியான கேரக்டர், அது என்ன ஒரு மாதிரியான கேரக்டர், அந்த கேரக்டர் எழுதுவோம் அப்படின்னு சொன்னா கலைவாணின்னு ஒரு பாலியல் தொழிலாளியின் கதையை எழுதணும். நேரடியாக அவங்க சந்தித்து கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஐந்து பாலியல் தொழிலாளர்களை நேரடியாக சந்தித்து நேர்காணல் எடுத்து அவர்கள் நடவடிக்கை எல்லாம் கூர்ந்து கவனித்து அந்த புத்தகம் வெளிவந்துச்சு. சாதாரணமா பெண்கள் வந்து தன்னை ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு ஒரு பட்டம் வாங்கிறது கிடையாது, முனைவர் பட்டம் கிடையாது. அது அது ஒரு இழிநிலையாக இருந்தாலும் கூட அது எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சுத்தி அங்கே இங்கேயே சுத்தி பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு ஆணாதிக்க சிந்தனையிலிருந்து உருவானதாகவே தான் இருக்கும். ஒரு ஆணாதிக்கம் தான் அந்த பெண்ணை எப்படியான ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கும். அது பிற்காலத்தில் தொழிலாகவே மாறி போய் வேற வழி இல்லாம வயிற்று பொழப்புக்கு அப்படின்னு போயிட்டாங்க. அதுதான் அதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இருந்துச்சு. அதனால அதை பதிவு செய்தோம். அது மிகுந்த வரவேற்பு பெற்ற ஒரு நாவலாகவே இருந்தது. அதற்கு பிறகு கைத்தலம் பற்ற அப்படின்னு ஒரு நாவல் எழுதினோம். நம்ம கிராமத்துல பார்த்துருப்போம், ஒரு அக்கா ஒருத்தவங்க இருப்பாங்க, ஐம்பது வயசு இருக்கும், ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க கல்யாணமே பண்ணிக்கல, ஏன் கல்யாணம் பண்ணிக்கல? அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மாப்பிள்ளை சரியா அமையல. அப்படியே மாப்பிள்ளை அமைஞ்சாலும் அவன் பெரிய வண்டி கேட்டான், அவங்களால பெரிய வண்டி வாங்கி தர முடியல. இந்த மாப்பிள்ளை சரியா அமையல, பொண்ணு சரியா அமையல. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் அந்த பொம்மை அந்த அக்கா என்ன பண்ணுவோம், திடீர்னு கல்யாண ஆசையை விட்டுடும். இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிற முதிர்கண்ணி. இப்படியாக நிறைய ஊர்கள்லையும் ஒரு ஊருக்கு ரெண்டு பேராச்சும் இருப்பாங்க. அவர்களை சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இருந்தது. அப்படி சொல்லப்பட்ட கதை தான் நாவலாக வந்தது கைத்தலம் பற்ற என்கிற ஒரு நாவல். அதற்கு பிறகு தமிழக அரசியல் தலைவர், ஏன் இந்திய அரசியல் தலைவர்களிலே மிகவும் உன்னதமான, இதுவரை பார்த்திராத ஒரு மிகப்பெரிய தலைவர் தோழர் நல்லக்கண்ணு, அவருடைய வாழ்க்கை வரலாறை பதிவு செய்து அது ரொம்ப சிரமமான விஷயமா இருந்துச்சு. ஒரு நாலு வருஷமா ஆயிப்போச்சு அது எழுதுறதுக்கு. ஏன்னு கேட்டா அவருக்கு வாழ்க்கை வரலாறு அவர்கிட்ட இவன் கேட்க வேண்டார், அவர் கூட இருக்க யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. எத்தனை முறை சரி சரிக்கு போனீங்கன்னு கேட்டா அவரு நான் பல முறை போயிருக்கேன்றார். ஆனா கூட இருக்கிறவங்க அந்த வரலாறு வெளியே தெரியக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார்கள். அதனால அவங்க சொல்லவே இல்லை. அப்புறம் ரொம்ப சிரமப்பட்டு அந்த வரலாறு எழுதி முடிச்சு அவருடைய வாழ்க்கை வரலாறு வெளியிட்டார். அதற்கு பிறகு அத்தியூர் விஜயா அப்படின்னு ஒரு நாவல். அந்த நாவல் நம்ம பகுதி விழுப்புரம் பகுதி செஞ்சியை சேர்ந்த ஒரு பழங்குடி இருளர் பெண்ணு. இந்த பழங்குடி இருளர் பெண்ணை ஒரு திருட்டு வழக்குக்காக தேடி வந்திருக்கிற போலீசார் கற்பழிச்சிடுறாங்க. அந்த வழக்கிலே துணிந்து நின்று போராடி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி தர வரை கூடிய அந்த பெண் போராடியது அது வரலாறாக, அது ஒரு நாவலாக எழுதப்பட்டது. அதற்கு பிறகு அவங்க உயர்நீதிமன்றத்தில் விடுதலை ஆயிட்டாங்க, அது வேற விஷயம். அந்த பழங்குடி மக்களின் வாழ்நிலை என்ன இருக்கிறது, அவருடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கிறது, இதைத்தான் அந்த நாவலாகவே அது பதிவு செய்யப்பட்டது. இப்படியாக தலைகாய்ந்து போன மனிதர்களை பற்றிய வரலாறு எழுதுறதுக்குன்னா நம்ம எங்கேயும் போய் தேட தேவையில்லை. ஒரு பஸ்ல போறோம்னா ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு போறதுக்குள்ள பக்கத்துல உட்காந்து ரெண்டு மூணு பேர் அந்த கதையை சொன்னாலே தெரியும். எல்லார் வாழ்க்கையிலும் அது நடந்திருக்கும். அதை பதிவு செய்ய வேண்டிய வேலை தான் ஒரு எழுத்தாளருடைய வேலை. அப்படியாகத்தான் ஒவ்வொரு இடத்துலையும் எழுதுறோம். நம்ம பெரிய பெரிய ஆட்களை பத்தி எல்லாம் எழுதுவோம். இப்ப எனக்கு தான் கேட்டா எழுத்தாளர்கள் பத்தி எழுதுறதுக்கு பெரிய கோபமா கூட நான் அதை பார்க்கறது உண்டு. எழுத்தாளர் அப்படின்னாலே ஒரு கண்ணாடி போட்டிருக்கணும், ஒரு ஜோல்னா பை மாட்டிருக்கணும், ஒரு பைஜாமா மாட்டிருக்கணும், வல்லவராஜ் மாதிரி ஜிப்பா போட்டிருக்கணும், அப்புறம் ஒரு தனி அடையாளமா தெரியணும். அப்படி இருந்தால் ஒத்துக்குவாங்க அப்படி. நான் கூட ஆரம்பத்தில் எழுதும் போதெல்லாம் அப்படிதான் நினைச்சேன், இதெல்லாம் இருந்து நம்ம இருந்தால் தான் ஒத்துக்குவாங்க அப்படின்னு பார்த்தேன். அப்படியெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை. அவங்க இன்னும் சொல்ல போனா இன்னும் நடுவில் அவங்க பேசுற பேச்சை கேட்டால் நமக்கு எழுதவே தோணாது. வேணாம் எழுத வேணாம் விட்டு ஓடிடலாம். முன் நவீனத்துவம், பின் நவீனத்துவம், போஸ்ட் மாடர்னிசம், அப்புறம் க கட்டுடைத்தல், மேஜிக்கலிசம், இதெல்லாம் நிறைய பேசும்போது இதெல்லாம் எழுத்துறது புது இலக்கணம் வருது. வாழ்க்கையை அனுபவிச்சு அந்த அனுபவத்தை பதிவு செய்வதுதான் எழுத்து அப்படின்னு நான் நம்பினேன். அப்படிதான் எழுத ஆரம்பிச்சேன். ஏன்னா இந்த மாதிரி முன்னவீனத்துவம் பின்னவீனத்துவம் எல்லாம் பார்த்துட்டா நம்மளுக்கு திருக்குறளே கிடைச்சிருக்காது.
திருவள்ளுவருடைய வாழ்க்கை அனுபவத்தை, அவரை சுற்றி இருக்கிற அனுபவத்தை, அவர் நினைத்ததை, அவரை நினைக்க வேண்டியதை, அவர் இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்ததை முழுக்க திருக்குறளாக படைத்ததுனால்தான் திருக்குறள் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிருக்குது. ஏன்னா திருக்குறள் நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. அதுபோல தன்னை சுற்றி இருக்கிற வாழ்க்கை, நான் இன்னைக்கு வந்து இந்த வாழ்க்கையை பதிவு செய்யணும்னா இன்னும் இருபத்தஞ்சு முப்பது வருஷம் கழிச்சு இப்படி இருந்தார்கள் மனிதர்கள் அப்படிங்கிறது எதிரில் இருக்கும்னு தெரியும். நான் எழுதியது நாவலாக இருக்கும், அது எதிர்காலத்தில் ஒரு வரலாறாக மாறும் என்கிற நம்பிக்கை எனக்கு எப்போதும் இருந்து வருகிறது. அந்த வகையில தொடர்ந்து எழுதுகிற அந்த பழக்கம், பேராசிரியர் பழமலை ஐயா சொல்லுவார், கதை எழுதுறதுன்னா ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஹாஸ்டலில் தங்கி இருக்கிற ஒரு பொண்ணு நான் அம்மாவுக்கு ஹாஸ்டலுக்கு வந்து சேர்ந்தது என்ன நடந்துச்சுன்னு எழுதும். அன்புள்ள அம்மா, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? கணக்கு வாத்தியார் வந்தார், நேற்று பூரா சரியா கணக்கு போடணும்னு அடிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த கணக்கு கற்றுக்கிட்டேன். அப்புறம் அறிவியல் வாத்தியார் வந்தார், முட்டி போட சொன்னாரு. ரெண்டு நாள் முட்டி போட்டேன். மூணு நாள் எனக்கு பாடம் படிச்சு போச்சு. எல்லாம் நல்லா படிச்சுட்டேன். சாம்பார் சாதம் நல்லா இருந்துச்சு, வத்த குழம்பு நல்லா இருந்துச்சு, அப்பளம் போட்டாங்க, முத்து பொடி போட்டாங்க. ஏதோ ஒன்று எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இப்படிக்கு நாங்கள் உண்மையல்ல பாசமிகு மகள் அப்படின்னு எழுதும். மேல அன்புள்ள அம்மாவையும் பாசமிகு மகளையும் எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு சிறுகதை. அங்க நடந்த நிகழ்வை அப்படியே நமக்கு ஒளிப்படமாக காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒரு கதை சொல்லுகிற ஒரு பாங்கு இருக்குல்ல. நான் நிறைய நேரங்களில் புத்தகம் வாங்கினா அது படிக்கிறதுக்குள்ள போதுமான ஆயிடும். ஒரு பத்து பக்கம் படிச்சுட்டு அதில் ஒரு பேப்பர் வைக்கிறது, அப்புறம் ஒரு பதினஞ்சு பக்கம் படிக்கிறது அது ஒரு குச்சி வைக்கிறது, இப்படியா புத்தகம் படிச்சு படிச்சு ரொம்ப இதாகிடும். அப்ப அது ஒரு எளிய ஃப்ளோ, ஒரே ஃப்ளோவில் படிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட புத்தகத்துடைய நடையை எழுதினேன். என்னோட நூத்தி அறுபது பக்கமாக இருந்தாலும் கூட அந்த புத்தகத்தை நாலு மணி நேரத்தில் தொடர்ந்து வாசித்து முடித்து விட முடியும் அப்படிங்கிற நடையை நான் ஏற்படுத்தேன். இது இந்த நடை இவர் சாயலா இருக்கு, அவர் சாயலா இருக்கு, என் சாயலா இருக்கிறது அந்த நடை. நான் எழுதுகிற நடை என் சாயலாக இருக்கிறது. அப்படிதான் எழுத வேண்டிய அவசியம் இருக்குது. நிறைய மக்கள் இருக்காங்க. நான் ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு தள்ளு வண்டியில ஐஸ் கட்டி வித்திருந்த ஒரு தாத்தா எங்க இருக்காருன்னு தெரியல. அவர் தேடி கண்டுபிடிச்சு எழுத வேண்டும். நான் எழுதுறேன்னா வேற யாரும் எழுத மாட்டாங்க. அவர் அவரை தேடி எழுத வேண்டும். அந்த ஓரத்தில் வித்திருந்த கலாக்கா வித்திருந்த பாட்டி எங்க இருக்காங்கன்னு தெரியல. அவங்களை கண்டுபிடிச்சு எழுத வேண்டும். நான் எழுதுறேன்னா அவர் எழுதல. அப்படியே தான் தன் உறவுகளை சேர்த்து எழுத வேண்டியிருக்கும். அப்பாவை காட்டு ஒரு காலத்துல எங்க அப்பா வந்து தமிழ் வாத்தியார், தமிழ் வாத்தியாராக தான் அவரை பார்த்திருந்தேன் நான் படிக்கிற காலத்துல. அதுக்கப்புறம் நான் நாளானதுக்கு அப்புறம் எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த மக்களோடு இணைந்ததுக்கு அப்புறம் தான் அவரு அப்பா மகன்ற உறவோட அவர் கூட பழக ஆரம்பிச்சு. அது வரைக்கும் தமிழ் வாத்தியார் தான். காலையில அஞ்சு மணிக்கு எழுதி, நாலு மணிக்கு எழுதி படி, சொல் பொருள் பின்வரும் நிலைன்னு எடுத்தியா, அந்த இலக்கணம் எடுத்தியா, இது எடுத்தியா, எத்தனை மாத்திரை, இதையே தான் பழப்பாவே இருந்துச்சு. அப்பெல்லாம் இப்போ படிப்பு மேல பெரிய அக்கறை இல்லாமல் போச்சு. ஆனால் இப்படி இப்ப நான் என் மகள் பிள்ளைகளை அப்படி வளர்க்கறது இல்லை. என்ன வருதோ அது செய்யலாம். எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை கூடிக்கிட்டு இருக்கும். அதை கொண்டு வரதுக்கான முயற்சி தான் நம்ம தூண்டுதலாக இருக்க வேண்டும். அப்படிதான் என்னுடைய எழுத்து பணியை தொடங்கினேன். தொடர்ந்து எழுதுங்கள். நிறைய நேரங்கள்ல இந்த கூட்டம் நடக்கும்போது கூட லைப்ரரியில பேசினாங்க, புது எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தணும்னு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை, நிறைய எழுத்தாளர்கள் உருவாகுங்க, நிறைய எழுதுங்க. நம்ம மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நூத்தி மூணு எழுத்தாளர்கள் இருக்காங்க. நீங்க அவங்கள பயன்படுத்துங்க. நீங்க எழுதி கொடு எழுதி வச்சிருக்கிற ஒரு கவிதையை, நீங்க எழுதி வச்சிருக்கிற ஒரு கதையை, நீங்க எழுதி வச்சிருக்கிற ஒரு நாவலை, நீங்க ஆராய்ச்சி பண்ண ஒரு வரலாற்று ஆய்வை அவங்ககிட்ட கொடுங்க. அவங்க அதை திருத்தி கொடுப்பாங்க. திருத்தி கொடுக்க மாட்டாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, திருத்தி கொடுப்பாங்க. ஏன்னா எழுத்தாளர் பிரபஞ்சன் பெரிய எழுத்தாளராக கூட இருந்தாலும் கூட அவர் இயல்பா சந்திக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்றது என்னன்னு கேட்டா, எழுதுனீங்கன்னா கொடுங்க, நான் திருத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப அது எழுதுனீங்கன்னா கொடுங்க, திருத்தி கொடுக்கறதுக்கு நூத்தி மூணு எழுத்தாளர்கள் விழுப்புரம் மாவட்டத்துல குவிந்து கிடக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான பணியை இந்த மாவட்ட நூலகர் செய்திருக்கிறார். வரவேற்க தகுந்தது. அந்த வகையில் அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியாகவே தொடர்ந்து எழுத வேண்டும். எழுதுகிற படைப்புகளை படைப்புகளாக்கி மக்களிடம் கொடுக்க வேண்டும். வாசகர்கள் தான் உங்களை தீர்மானிக்கிறார்கள். நீங்க இல்லை, நீங்க நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் இதை எழுதுவேன், அது பூரா நீ படிச்சாகணும் அப்படின்னு கட்டளையே நட முடியாது. நீங்க எழுதுகிற எழுத்துகள் வாசகர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். வாசகர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற எழுத்துக்களை நீங்கள் எழுதுங்கள். இப்படியாகவே தொடர்ந்து எழுதுவோம். இன்னும் நாம் பயணிக்க தூரம் எவ்வளவோ இருக்குது. இன்னைக்கு காலையில் கூட ரெண்டு நபர்களை சந்திக்கிறேன். அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? ஒரு காலத்துல ரிக்ஷா ஓட்டியிருந்தாங்க விழுப்புரத்தை. ரிக்ஷா ஓட்டியிருந்தாங்கலாம் அதுக்கப்புறம் அது தட்டு வண்டியா மாறிடுச்சு. இப்ப டாடா ஏசியா மாறிடுச்சு. அப்ப ரிக்ஷா ஓட்டினவருடைய வாழ்க்கை என்னாச்சு? அந்த ரிக்ஷா எங்க போச்சு? அவருடைய குடும்பம் எப்படி வாழுது? இல்ல அவரால் அந்த தட்டு வண்டி ஓட்ட முடியுதா? இல்ல டாடா ஏஸ் ஓட்டுற அளவுக்கு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க முடியுதா? முடிஞ்சிருக்காது. இப்ப அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. செவுரு ஓரத்துல ஓவியங்கள் தான், செவுற்று ஓவியங்கள் தான். அந்த வல்லபராசுக்கெல்லாம் தெரியும், அவர்லாம் அந்த ஓவியர் தான். செவுரு ஓரத்துல கட்சிக்காரர்கள், இந்த தேர்தல் வந்த நேரத்துல செவுரு எழுதுகிற எழுத்தாளர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. டிஜிட்டல் பேனர் வந்துச்சு. அந்த ஓவியர்கள் எங்க போனாங்க? அவங்க கம்ப்யூட்டர்ல போய் டிசைன் பண்ணி ஒன்றும் புதுசா பேனர் தரப்போறதில்லை, அவங்க எழுதக்கூடிய எழுத்து தான். அதனால இப்படியான ஒரு தொலைந்து போன மனிதர்களை தேடி அழியக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. எல்லோரும் தொலைந்து போன மனிதர்களை தேடுவோம், அவர்களை பதிவு செய்வோம், அவருடைய வாழ்க்கையை எல்லோரும் பகிர்ந்து கொள்வோம். தொடர்ந்து இது போன்ற விளிம்புநிலை மக்களை பற்றி எழுதுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.